ஹலோ ஹாய், இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னு பார்த்தீங்கன்னா Mushroom பக்கோடா எப்படி செய்யுதுன்னு வாங்க பார்க்கலாம். இதை கட் பண்ணி இதை வந்து கட் பண்ணி எடுத்தாச்சு. நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். இப்போ தான் வாங்கினேன். நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இது நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். நல்லா இது வாஷ் பண்ணணும். இருக்கிறதுலே இது வாஷ் பண்ணுறது தான் ரொம்ப கஷ்டம். நல்லா ஊறட்டும். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், மொட்டு மொட்டா முட்டு முட்டா. நல்லா வாஷ் பண்ணியாச்சு. நல்லா பளிச்சுன்னு இருக்குது பாருங்கள். இதை வந்து இப்போ கட் பண்ணி எடுத்துப்போம். நான் பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு எடுத்திருக்கேன். நல்லா தோல் நீக்கி வச்சுருக்கேன். இது ரெண்டும் வந்து நான் இப்போ வந்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்க போகிறேன். ஏன்னா எல்லா பக்கோடாவுக்கும் இஞ்சி பூண்டு சேர்த்தோன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் அதனால் எல்லாமே இஞ்சி பூண்டு பேஸ்ட் இந்த மாதிரி பேஸ்ட் மாதிரி பண்ணி பக்கோடாவில் சேர்த்துப்பேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது பேஸ்ட் பண்ணிவிட்டு காமிக்கிறேன். பார்த்தீங்கன்னா நல்லா வந்து நான் மிக்சியில் போட மாட்டேன், இடித்து எடுத்துக்கிட்டேன். இந்த அளவுக்கு நல்லா இடித்து எடுத்துக்கிட்டேன். ஏன்னா அப்போ தான் நல்லா டேஸ்ட் இருக்கும். பார்த்தீங்கன்னா கார்ன் பவுடர் நம்ம எவ்வளோ மஷ்ரூம் எடுத்துக்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி கார்ன் பவுடர் எடுத்துக்கோங்க. நாலு அஞ்சு ஸ்பூன் தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. எண்ணெய் வச்சிடலாம். எண்ணெய் நல்லா சூடாகட்டும், அப்போ தான் நல்லா சூப்பராக வரும். எண்ணெய் நல்லா சூ சூடாகட்டும். அதுக்குள்ளே நம்ம இதெல்லாம் ரெடி பண்ணிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு எடுத்துக்கிறேன். நல்லா காரமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும்.
ஒரு ஒன்றரை ஸ்பூன். அடுத்தது பார்த்திங்கன்னா தனியாத்தூள். தனியாத்தூள் இல்லாமல் நாங்கள் குழம்பே செய்ய மாட்டோம். இது ஆட் பண்ணால் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து நாங்களாக ஓனாக ப்ரிப்பேர் பண்ணது. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். எவ்வளோ தேவைப்படுதோ அந்தளவு சேர்த்துக்கோங்க. நீ நல்லா கொஞ்சமாக விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா கெட்டியாகிடும். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன் பாருங்கள். இந்த அளவு நல்லா கொஞ்சம் கெட்டியாகிடும். நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து போட்டு மிக்ஸ் பண்ணிக்கிறேன். ஏன்னா எல்லாமே ஒரே டைம் போட்டோன்னா தண்ணி மாதிரி விட்டுக்கும். அதனால் அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ரெண்டாவது போட்டாச்சு. இன்னும் கொஞ்சம் இருக்குது. இது முடிஞ்சது. எப்படி இருக்கு பாருங்க. இது ஒன்று எடுத்து நம்ம இங்கே வச்சிடுவோம். இதுதாங்க ஃபைனல். இப்படி தான் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.